சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் அப்பா என்று உன்னை சுற்றி இருக்கின்ற சில போலி உறவுகளுடைய முகமூடியை கிழித்தெறிய வந்திருக்கின்றேன். இன்றும் இந்த அப்பா என் வார்த்தைகளை கேட்காமல் விட்டுவிட்டாயானால் உன் வாழ்க்கை உனக்கில்லை என்ற நிலைமை நிச்சயமாக வந்துவிடும். ஏனென்றால் உன்னை சுற்றி அத்தனை சூழ்ச்சிகள் பின்னப்பட்டிருக்கின்றது. உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே பல சூழ்ச்சிகளினால் மட்டுமே உன்னை வந்து சேர்க்கின்றது. நல்லது செய்வது போல நாடகமாடுகின்ற மனிதர்களும் இங்குத்தான் இருக்கின்றார்கள். எல்லோரையும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலையில் உனக்கு என்னவென்று நான் காண்பித்துக் கொடுப்பேன். அப்படி ஒரு நிலை உனக்கு இப்பொழுது இந்த வாழ்க்கையில் கிடைத்திருக்கின்றது. சரியான நேரம், சரியான வாய்ப்பு உனக்கு கிடைத்திருப்பதை ஒருபொழுதும் நீ விட்டு விடாதே. உன்னை வந்து சேர்ந்திருக்கின்ற விஷயங்கள் எதையுமே என் குழந்தை நீ சரியாக என்னவென்று தவிர்த்து விடாதே. சாயப்பா எதையும் உன்னுடைய வாழ்க்கையில் அவ்வளவு எளிதாக உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பதில்லை. ஒரு விஷயம் நின்று இந்த வாழ்க்கையில் உன்னை என்ன வாக்குகிறதோ அந்த இடத்தில் நின்று உனக்கான மகிழ்ச்சியை நான் தேடி பெற்று கொடுப்பதைத்தான் என் கடமையாக வைத்திருக்கின்றேன். ஆனால் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் பார்த்தால் சாயப்பாவிற்கு பல யோசனைகள் வருகின்றது. இத்தனை நாளும் இவர்கள்தானே உன்னோடு இருந்தார்கள், இத்தனை நாள் இவர்கள்தானே உன்னோடு நல்லவர்கள் போல பேசினார்கள், உனக்கு தன்னை விட்டால் யாரும் இல்லை என்கின்ற ஒரு நம்பிக்கையை கொடுத்தவர்கள். ஆனால் இன்று அவர்களாலேயே உறவு மானத்தை நீ சந்திக்கின்றாய். அப்படியென்றால் நீ யோசிக்க வேண்டிய விஷயம் எப்பொழுது எல்லாம் இந்த சூழ்நிலைகள் என்னவாக மாறுகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். என்னவாகும் என்று எல்லாம் எண்ணி பயந்தது போதும் என்று நீ நினைக்க தொடங்கிவிட்டாய். இனி எதுவென்றும் ஏதுவென்றும் என் குழந்தை நீ ஆசைப்பட்ட பல விஷயங்களை எல்லாம் நினைத்து கலங்காமல் இனி உனக்கு நான் தரக்கூடிய இந்த ஒவ்வொரு விஷயங்களிலும் ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் நீ எப்பொழுதும் உன் வசமாக்கி தெளிவாகிட வேண்டும். யார் இவர்கள், இவர்களின் போலி முகங்களை எப்படி நீ கண்டு கொள்வது என்பதனை எல்லாம் சாயப்பா உனக்கு சொல்லிக் கொடுக்க தயாராக இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை நீ எதையும் கண்டு கலங்காமல் இருக்க வேண்டும். எதையும் நினைத்து என் குழந்தை நீ வருந்தாமல் இருக்க வேண்டும். உன்னோடு எதையும் நீ யோசித்து கலக்கமடையாமல் இத்தனை காலமும் நீ பட்ட கஷ்டங்களுக்கும் பலன் கிடைக்கக்கூடிய இந்த நேரத்தில் என் குழந்தை நீ இந்த சந்தர்ப்பத்தை தொலைத்து விடாமல் உனக்கான அத்தனையிலும் நீ நல்லபடியாக மன உறுதியோடு தலையிருக்கு இருக்க வேண்டும். எப்பொழுதுமே நமக்கு என்ன வேண்டும் என்று நாம் யோசித்திருந்தாலும் அந்த இடத்தில் நமக்கு வேண்டியபடி இந்த வாழ்க்கையில் அத்தனை நன்மைகளும் சரியாக நடக்க வேண்டும்.
நமக்கு வேண்டியபடி அத்தனை விஷயங்களும் சரியானபடியான மாற்றத்தை உனக்கு கொடுக்க வேண்டும். இனி எது வேண்டும் என்றாலும் உனக்காக எப்பொழுதும் இந்த அப்பா உனக்கு நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நிலையை எல்லாம் உனக்கு இந்த வாழ்க்கையில் சந்தோஷமான சூழ்நிலைகளாக மாற்றிவிட நான் எப்பொழுதும் முன்வந்து நிற்கும் நேரம் என் குழந்தை, நீ எதையுமே அவ்வளவு சுலபமாக எல்லாம் தொலைத்து விட முடியாது. ஏனென்றால் உனக்கு நடப்பதையெல்லாம் நான் சரியாக கவனித்து இந்த வாழ்க்கையில் உனக்கு வேண்டியபடி நடத்தி கொண்டிருப்பவன். சாயப்பாவிற்கு தெரியும் எந்த நேரத்தில் என்ன பிரச்சனைகள் உன்னை வாட்டி வதைக்கும், எப்பேற்பட்ட மனிதர்கள் உன்னை சூழ்ந்து வந்து உனக்கு துன்பத்தை கொடுப்பார்கள் என்பதனை நான் அறிவேன் என்று நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ, உன்னுடைய மனதில் பல காயங்கள் இருந்தும் அதையெல்லாம் மறந்து அன்று நிம்மதியாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ, அந்த நாளில் வேண்டுமென்றே உனக்கு கஷ்டங்களை கொடுப்பது இவர்களின் வழக்கமாகவே இருந்து கொண்டிருக்கின்றது. இதுவெல்லாம் நீ இவர்களை அடையாளம் காண்பதற்கான மிக முக்கியமான விஷயம். அவ்வளவு சுலபமாகவெல்லாம் இவர்களால் செய்துவிட முடியாது, அதாவது நடித்துவிட முடியாது. எவ்வளவு செய்தாலும் அவர்களின் உண்மை முகம் உனக்கு வெளிச்சத்திற்கு வரத்தான் செய்யும். உண்மையாகவே இவர்கள் என்ன நினைக்கிறார்கள், என்ன நினைத்து உன்னோடு தொடர்கிறார்கள் என்பதனை நிச்சயமாக உன்னால் அறிந்துவிட முடியும். உனக்குள் இருக்கின்ற இந்த எண்ணங்களும் சிந்தனைகளும் உனக்குள் நின்று இந்த வாழ்க்கையை என்னவாக மாற்றும் என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ளும் பொழுது அத்தனைக்கும் சேர்த்து வைத்த ஒரு மகிழ்ச்சி நிச்சயமாக நான் கொடுப்பேன். இவர்களுக்கு சரியான பதிலடியை நான் கொடுத்தே தீர்வேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களுக்கு சரியான ஒரு விஷயத்தை நாம் கொடுக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என்னவாகும் ஏதுவாகும் என்பதனையெல்லாம் தெரிந்து கொண்டு இந்த மாற்றங்களை நீ என்னவென்று உணர்ந்து கொண்டு உனக்காக என்றும் உன்னை தேடி வருகின்ற இந்த அப்பா செய்கின்ற விஷயங்களில் நிச்சயமான உண்மை இருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டாலே போதும். நம்மை எப்படிப்பட்ட விஷயத்தில் தாழ்த்திவிட நினைக்கிறார்கள், எப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை செய்து நம்மை காயப்படுத்த நினைக்கிறார்கள் என்பதனையெல்லாம் என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு இந்த வாழ்க்கை கொடுத்ததெல்லாம் எண்ணி நீ கலங்கி நிற்பதும் தடுமாறி நிற்பதும் அவசியமற்றது. எது நடந்தாலும் அதிலிருந்து நீயாக உனக்கு ஒரு உரிய இந்த வாழ்க்கையை உனதாக நீ எப்பொழுதும் பெற்றிட வேண்டும் என்பதனை மறக்காதே. சாயப்பா எதை செய்தாலும் அதில் ஒரு அர்த்தம் இருக்கும் என்பதனை நீ நம்பு. அப்பாவிற்கு தெரியாதா? என் குழந்தையினுடைய வாழ்க்கையில் இவர்களை நாம் காண்பித்து கொடுத்தால் இவர்கள் இப்படிப்பட்ட எண்ணங்களோடு தான் பழகுகிறார்கள் என்று தெரிந்தால் என் குழந்தை நீ வருத்தப்படுவாய் என்று. ஆனால் அதையும் மீறி நான் எதற்காக உனக்கு இவர்களை அடையாளப்படுத்துகிறேன், அதையும் மீறி நான் உனக்கு அடையாளப்படுத்த வேண்டிய அவசியம் என்ன வந்தது என்று தானே யோசிக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, இப்பொழுது தெரிந்து கொள்ளவில்லை என்றால் காலம் முழுவதும் இவர்களை நம்பி இவர்கள் நல்லவர்கள் என்ற எண்ணத்தோடு நீ பழகி கொண்டிருப்பாய். ஆனால் உடன் இருந்து கொண்டே இவர்கள் உன்னை மிகுதியான வேதனைக்கு ஆளாக்கி நிறுத்துவார்கள்.
உடன் இருந்து கொண்டே உனக்கு பல கஷ்டங்களையும் பல துன்பங்களையும் இவர்கள் தந்து கொண்டே இருப்பார்கள். நீ கண்ணீர் வடித்தாலும் கூட அதற்கு இரக்கப்பட மாட்டார்கள். ஆனால் உன்னிடத்தில் பேசும்பொழுது மட்டும் இவர்கள் நல்லபடியாக நடித்து சிரித்து பேசுவார்கள். நீ என்னவாகிறாய் ஏதுவாகிறாய் என்பதனை பார்த்து ரசிக்கத்தானே இவர்களுக்கு ஆசை. அப்படி இருக்கும்பொழுது இது போன்று நடக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக நீ சரியாக உணர்ந்திட வேண்டும். இது போன்ற இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற பல விஷயங்களை நீ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். நல்லது நடக்கும் நேரம் இவர்கள் உன் வாழ்க்கைக்குள் தலையிடுகிறார்கள் என்றால் நிச்சயமாக இவர்களின் எண்ணங்கள் எல்லாம் உனக்கு கெடுதலை நடக்கத்தான் வருகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனிமேலும் உன்னுடைய அத்தனை நல்ல விஷயங்களும் உனக்கு எங்காவது தடைப்பட்டு நிற்கிறது என்றால் இந்த விஷயத்தை யாரிடத்தில் சொன்னாய், எப்படி சொன்னாய் என்று ஒரு முறை நீ சிந்தித்து நிச்சயமாக இவை அத்தனையும் உனக்கு நல்லதை நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இவை அத்தனையும் உனக்கு இந்த வாழ்க்கை நல்ல மாற்றத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி எதுவென்றும் என்னவென்றும் என் குழந்தை கலங்காமல் உனக்கு வேண்டிய நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நல்லபடியாக நீ நடத்திட வேண்டும் என்பதில் நான் கவனமாக இருப்பதை நீ மறந்து விடாதே. சாயப்பா உனக்கு சொல்ல நினைக்கின்ற சில விஷயங்கள் சில நேரங்களில் இந்த போலியான மனிதர்களின் மூலமாக உனக்கு வந்து சேராமல் போய்விடுகின்றது. அதற்கு என்ன காரணம் தெரியுமா? அதற்கான காரணமே இவர்களோடு நீ சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் நின்று உனக்கு எப்பொழுதும் தேவையில்லாத விஷயங்களை என்னவென்று எடுத்துச் சொல்கிறது என்பதுதான். இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களும் என்னவென்று என் குழந்தை நீ சரிவர தெரிந்து கொள்ள முடியாமல் தவித்து நிற்க வேண்டும் என்பதற்காகவும் இவர்கள் இது போன்ற காரியங்களை உன்னை சுற்றி செய்கிறார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. இனி இதையெல்லாம் தாண்டி நீ இந்த வாழ்க்கையில் ஒரு சந்தோஷமான நிலைக்கு செல்ல வேண்டிய காலகட்டம். இதையெல்லாம் கடந்து ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலைக்கு உன்னை அழைத்துச் செல்ல வேண்டிய காலகட்டம். அத்தனைக்குமே நாம் நாமாக நின்று நம்முடைய உணர்வுகளினால் இந்த வாழ்க்கையை வெற்றி பாதையில் அழைத்துச் செல்ல வேண்டிய காலகட்டம். இனி இந்த நேரம் இந்த நொடி என்னவாகும் என்று நீ பதறாமல் உனக்கு கிடைக்கக்கூடிய அத்தனையும் உன் வசமாக்கி நீ முன்னேறி சென்று கொண்டே இரு. சாயப்பா சொல்வதையெல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடாது என்பதனை நீ சரியாக புரிந்து கொள். ஏன் தெரியுமா? இவர்கள் வேண்டுமென்றே உனக்கு கொடுத்த பல விஷயங்கள், வேண்டுமென்றே உனக்கு கொடுத்த பல துன்பங்கள் என்று இவை எல்லாமும் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை வந்து சேர்ந்து விட்டது என்றால் அதன் பிறகு உன் வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கிவிடும். அதனால் இது போன்ற விஷயங்கள் எதுவுமே உன்னை தொடரக்கூடாது. இது போன்ற விஷயங்கள் எதுவும் இந்த வாழ்க்கையில் தொடர்ந்து வந்து உன்னை தீண்டிவிடக்கூடாது. சர்வ நிச்சயமாக உனக்கு நம்பிக்கை பிறக்க வேண்டும். சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு நல்லதை கொடுக்க வேண்டும். இனி என்னவென்றால் என் குழந்தை, அதற்கு தகுந்தாற் போல உனக்குரிய எண்ணங்களினால் இந்த வாழ்க்கையை நீ மீட்டெடுத்து வேறு எதுவும் உனக்கு தேவையில்லை. சாயப்பா சொல்வது போல போலி முகங்களை உன்னுடைய கண்ணீரை கண்டு ரசிக்கிறார்கள். இந்த போலி முகங்கள் உன்னுடைய மகிழ்ச்சியை கண்டு ரசிக்கிறார்கள். நீ எப்பொழுது இந்த வாழ்க்கையை தொலைப்பாய் என்று காத்து கொண்டிருக்கின்றார்கள். எப்பொழுது உனக்கு கெடுதல்கள் நடக்கும், கெடுதல்கள் நடக்கும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இவையெல்லாம் எதிர்பார்த்து நிற்கின்ற இவர்கள் எப்பொழுதும் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் பார்த்து இவர்கள் நிச்சயமாக வருத்தப்பட போவது கிடையாது. உனக்கு ஒரு கஷ்டம் வந்தால் அதை நினைத்து நிச்சயமாக சந்தோஷப்படவும், உனக்கு ஒரு சந்தோஷம் வந்தால் அதை நினைத்து கஷ்டப்படவும் தான் இவர்கள் செய்வார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி நடந்து முடிந்தது என்று எதற்குமே நீ கண்ணீர் வடிக்கவோ கலங்கவோ கண் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் இனிமேல் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய எல்லா விஷயங்களையும் சரியாக உனக்கு தெளிவுபடுத்தும், சரியாக என்னவென்று உனக்கு உணர்த்தும். அதனால் உன்னை சுற்றி வருவதை தெரிந்து உன்னை தேடி வரும் இந்த நேரங்களை நீ பெருமகிழ்ச்சியோடு ஏற்று இவர்களை எல்லாம் அடையாளம் கண்டு கொள்வதற்கு உனக்கு கிடைத்த வாய்ப்பு என எண்ணி நீ சந்தோஷமாக இரு. நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். இந்த வாழ்க்கையிலும் நீ விரும்பியபடி மன நிம்மதி உனக்கு கிடைக்கும். என்ன நடந்தாலும் நீ எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உறுதியோடு நின்று உன்னுடைய ஒவ்வொரு மகிழ்ச்சியையும் தெளிவாக பெற்றுக்கொள். நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்பது உன்னால் புரிந்து கொள்ளக்கூடிய விஷயமாக இருக்கும். இனி எது நடந்தாலும் அந்த இடத்தில் நின்று உன்னுடைய வெற்றியை உறுதி செய்ய நீ உன்னை வந்து கொண்டே இரு. அந்த இடத்தில் நின்று உன்னுடைய சந்தோஷத்தை தெளிவுபடுத்த நீ தயாராக இருந்து கொண்டே இரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.